Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான கொத்தவரங்காவை ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பொரியல் செய்து கொடுக்கும்போது பிடிக்காதவங்க கூட இன்னொரு கரண்டி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கொத்தவரங்காவில் நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறையா இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் நிறைஞ்ச கொத்தவரங்காவை எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடுங்க. இது கூட ஒரு 5-6 பல் பூண்டை 1-2 இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதுமானது. கொத்தவரங்காவை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பஞ்ச் ஆஃப் கொத்தவரங்காய் எடுத்து கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காவை இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லாவே வெந்து வந்துடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய் வெந்து வரட்டும். இதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவு வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை பல்சில் வச்சு 2 சுற்று சுற்றுனா போதும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அதனால் பல்சில் வச்சு ஒரே ஒரு சுற்று இல்லை 2 சுற்று மட்டும் சுற்றுனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக உதிரி உதிரியாக வரும். இதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே மிக்சி ஜார்லேயே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 3-4 சின்ன வெங்காயமும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா இன்னும் ஒரு 1/2 மிளகா சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. காயில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா ட்ரையாக வற்ற விட்டுடுங்க. அதே நேரம் காயும் குழையாமல் பார்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலையோடு சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் உதிரி உதிரியாக இல்லாமல் திப்பி திப்பியாக இருக்குது. நீங்கள் தனித்தனியாக கழுவிட்டு அரைச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவே வருங்க. வேர்க்கடலையும் தேங்காவையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் ரெண்டையும் தனித்தனியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. பரட்டிட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி விட்டுடுங்க. தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிடும். மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. வேர்க்கடலை சேர்த்தோன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் நார்மலாக பொரியல் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொரியல் செய்து கொடுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையிலையும் இரும்புச்சத்து நிறைய இருக்குது, கொத்தவரங்காலையும் இரும்புச்சத்து நிறைய இருக்குங்க. இந்த பொரியலை நீங்கள் காரக்குழம்பு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்லாங்க. முக்கியமாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இந்த மாதிரி பொரியல் சேர்த்து செய்து கொடுத்தீங்கன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே எனர்ஜியாக இருப்பாங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.